மூன்று முயல்களும் நல்ல நண்பர்கள். ஒன்றுக்கொன்று மிகவும் பாசமாகவும் சுறுசுறுப்புடனும் இருக்கும். ஒருநாள் மூன்று முயல்களும் காட்டின் நடுவே சென்று கொண்டிருந்தன. மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் பேசிக்கொண்டே சென்றன. அந்த நாளில் குளிர்ந்த காற்று வீசுவதால் ஒரு முயல் மட்டும் குடையை எடுத்துவந்தது. இரு முயல்களும் அந்த முயலை பார்த்து சிரித்தது. இந்த குடையை யாராவது எடுத்துவருவார்களா என்று கேலி செய்தது. அப்போது இரண்டு மரங்களின் நடுவே முயல்கள் விளையாடிக் கொண்டிருந்தன. திடீரென்று காற்று பலமாக அடிக்க ஆரம்பித்தது. முயல்கள் அதை பார்க்காமல் தன் விளையாட்டின் மீது கவனம் வைத்து மூன்று முயல்களும் விளையாடிக் கொண்டிருந்தன. காற்று அடித்ததும் லேசாக மழை பெய்தது. மழை லேசாக தானே பெய்கிறது என்று நினைத்து மறுபடியும் விளையாட ஆரம்பித்தன. மழை மிக அதிகமாக பெய்தது. மழைநீர் வெள்ளம் போல முயல்கள் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு மரங்களின் நடுவே சென்றது. அதில் இரண்டு முயல்கள் இக்கரையிலும் ஒரு முயல் அக்கரையிலும் மாட்டிக்கொண்டன. முயல்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே ஒரு முயலுக்கு சிந்தனை வந்தது. நம்மிடம் குடை உள்ளதே, அதை வைத்து தப்பிக்கும் வழியை பார்ப்போம் என்று நினைத்தது. இரண்டு முயல்களையும் நோக்கி ஏதாவது கயிறு இருக்கிறதா என்று பார்க்கச் சொன்னது. அந்த முயல்கள் தேடிக் கண்டுபிடித்து கயிறை கொண்டு வந்தது. அந்த கயிறை மரத்தில் கட்டி ஒரு முனையை என்னிடம் தூக்கி போடு என்று சொன்னது. கயிறை மரத்தில் கட்டி ஒரு முனையை தூக்கி போட்டது. அந்த முனையை வாங்கிய முயல் அதை மரத்தில் கட்டி அந்த கயிற்றில் குடையை தொங்கவிட்டது. அந்த குடையில் ஏறி இரண்டு முயல்கள் இருக்கும் இடத்திற்குச் சென்றுவிட்டது. இரண்டு முயல்களும் குடை இருந்ததால் நீ இங்கே வரமுடிந்தது. குடை மட்டும் இல்லையென்றால் வரமுடியுமா என்று நினைத்தது அந்த முயல். இந்த கதையால் என்ன புரிந்தது? யார் எந்த பொருள் வைத்திருந்தாலும் நாம் அவர்கள் மனது புண்படுவது போன்று கேலி செய்தல் கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் StarKidsJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.